வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினம் ஐந்து கணக்குகள் அப்படின்னு ஒரு சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணி டெய்லி ஐந்து ஐந்து மேக்ஸ் ப்ரீவியஸாக TNPSC எக்ஸாம்ஸில் கேட்ட கொஷின்ஸை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி இருபத்தி ஓராவது நாள், ஆல்ரெடி இருபது நாளுக்கு பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஐந்து கேள்விகள்னால் இருபது நாளைக்கு மொத்தமாக ஒரு நூறு கேள்விகள் ப்ரீவியஸாக TNPSC எக்ஸாம்ஸில் கேட்ட கொஷின் மட்டுமே நூறு கேள்விகளை பார்த்துருக்கோம். இன்றைக்கி இருபத்தி ஓராவது நாள். ஓகேங்களா? லாஸ்ட் ஒன் வீக்காக கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால வீடியோ போட முடியல. பட் இனிமேல் ரெகுலராக ஜிஎஸ்க்கான ஐந்து கொஷின்ஸும் மேக்ஸ்க்கான ஐந்து கேள்விகளும் ரெகுலராக வரும். ஓகேங்களா? இன்றைக்கான கொஷின்ஸை பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ரூபாய் ஆயிரத்தி அறநூறு தொகையை ஏ மற்றும் பி ஆகியோர் மூணு இஷ்டு ஐந்து விகிதத்தில் பிரித்து கொண்டால் பியின் பங்கு என்ன? ஓகேங்களா? If rupees thousand six hundred is divided among A and B இந்த ரேஷியோ த்ரீ is to five. ஓகேங்களா? தென் பி ஷேர் is. ஓகேங்களா? ஆயிரத்தி அறநூறுபா இருக்குது. அதை ஏபி ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மூணு இஷ்டு அஞ்சுன்ற விகிதத்தில் பிரிச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? பங்கு பிரிச்சுக்கிறாங்க. அதில் பியோடைய பங்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்தமாக எவ்வளோ ரூபாய்? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். பங்குகள் எவ்வளோன்னு பார்த்தோன்னா எந்த விகிதத்தில் பிரிச்சுக்கிறாங்கன்னா மூணு இஷ்டு அஞ்சு. மொத்தமாக எத்தனை எவ்வளோ விகிதத்தில் பிரிச்சுக்கிறாங்க? மூணு இஷ்டு அஞ்சு. அப்போது இந்த மூணையும் அஞ்சையும் கூட்டினா மொத்த விகிதம் கிடைக்கும். ஓகேங்களா? மொத்தமாக எத்தனை விகிதமாக பிரிக்கிறாங்க? மூணையும் அஞ்சையும் கூட்டினா எட்டு விகிதமாக பிரிக்கிறாங்க. எதை எட்டு விகிதமாக பிரிக்கிறாங்க? இந்த ஆயிரத்தி அறநூறு ரூபாயை தான் என்னவா பிரிக்கிறாங்க? எட்டு விகிதமாக பிரிக்கிறாங்க. அப்போ அந்த ஆயிரத்தி அறநூறை எட்டால் நம்ம வகுத்தோன்னா இந்த எட்டு எப்படி வந்துச்சு? இந்த விகிதம். ஓகேங்களா? மொத்தமாக எத்தனை விகிதம்? மூணு ப்ளஸ் அஞ்சு, மொத்தமாக எட்டு விகிதம். இப்படி நம்ம அந்த ஆயிரத்தி அறநூறு ரூபாயை தொகையை வந்து இந்த விகிதத்தோட மொத்த விகிதத்தை மூணு ப்ளஸ் அஞ்சு எட்டாக ஆக்கி அதை நம்ம வகுத்தோன்னா ஒரு பங்கு. ஓகேங்களா? ஒரு விகிதத்தோட வேல்யூ நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு விகிதத்தோட வேல்யூ நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு விகிதத்தை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா ஏக்கு கேட்டிருந்தா மூணால் பேருக்குன்னா ஆன்சர் வந்துடும், பிக்கு கண்டுபிடிச்ச வேல்யூ அஞ்சால் பேருக்குன்னா ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஆயிரத்தி அறநூறை எட்டு விகிதத்தில். ஓகேங்களா? மொத்தமாக எத்தனை விகிதம்? எட்டு விகிதம். அதால் ஆயிரத்தி அறநூறை நான் அடிக்க போகிறேன். ரெண்டு எட்டு பதினாறு. ஓகேங்களா? ஜீரோக்கு ஜீரோ. அப்போ ஒரு பங்கு ஒரு விகிதத்தோட வேல்யூ எவ்வளோ? இரநூறு ரூபாய். ஓகேங்களா? ஒரு விகிதம் இரநூறு ரூபாய். கொஷினில் பியின் பங்கு கேட்டிருக்காங்க. பியோட விகித விகிதம் எவ்வளோ? ஏ அண்டு பி. ஓகேங்களா? ஏ அண்டு பின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது மூணுன்றது ஏவோடைய பங்கு, ஐந்து என்பது பியோடைய பங்கு. கொஷினில் பியின் பங்கு கேட்டிருக்கிறதால இப்போ நம்ம ஒரு பங்கோட வேல்யூ இரநூறுபா, ஒரு விகிதத்தோட வேல்யூ இரநூறுபான்னு தெரியும். கொஷினில் ஐந்து பங்கு, அதாவது பியோட வேல்யூ கேட்டிருக்கிறதால இந்த இருநூறை ஐந்தால் பெருக்க போகிறோம். இருநூறை ஐந்தால் பெருக்குனா என்ன வரும்? ஆயிரம் ரூபாய்.
ஓகேங்களா? அப்போது பியோடைய ஷேர் எவ்வளோ? ஆப்ஷன் சி ஆயிரம் ரூபாய் என்பதே சரியான விடை. ஓகேங்களா? இந்த மாதிரி எந்த கேள்வி கேட்டாலும் சரி, மொத்த விகிதம், ஓகேங்களா, விகிதத்தை கூட்டிக்கோங்க. அந்த விகிதத்தை தொகையில் வகுத்தீங்கன்னா ஒரு விகிதத்தோட, அதாவது ஒரு பங்கோட வேல்யூ நமக்கு தெரியும். ஏல கேட்டு ஏ வேல்யூ கேட்டிருந்தா, ஏவோட விகிதம் கேட்டிருந்தா அந்த வேல்யூவை ஏ கூட பெருக்கி போட்டிங்கன்னா ஏக்கான ஆன்சர் கிடச்சிரும். பி கேட்டிருந்தா பி கூட பெருக்கி போட்டிங்கன்னா அந்த ஆன்சர் கிடச்சிரும். ஓகே, நமக்கு பி தான் கேட்டிருக்காங்க. அதனால் அஞ்சு கூட இரநூறை பெருக்கணும். அப்படி பெருக்குனதால நமக்கு ஆயிரம் ரூபாய். பியோட பங்கு எவ்வளோன்னு கிடச்சிருக்கு? ஆயிரம் ரூபாய். ஓகேங்களா? அடுத்த கேள்வியை பார்ப்போம். நான் வாங்கும் ஒவ்வொரு பன்னிரெண்டு மாம்பழங்களில் மூன்று அழுகி போய்விடும் எனில் நான் நூறு மாம்பழங்களை வாங்கினால் எத்தனை அழுகிய மாம்பழங்கள் இருக்கும்? ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. ஒருத்தர் பன்னெண்டு மாம்பழம் வாங்கினா அதில் மூணு மாம்பழம் வந்து அழுகின மாம்பழமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஒன்பது மாம்பழம் தான் நல்ல மாம்பழம். அப்படி அவர் நூறு மாம்பழங்களை வாங்கும்போது எத்தனை மாம்பழங்கள் அழுகுனதாக அவருக்கு கிடைக்கும்? ஓகேங்களா? அழுகிய மாம்பழங்கள் எத்தனை இருக்கும் அப்படின்றது தான் கேள்வி. இங்கிலீஷில் for every twelve mangoes that I buy three turn out to be rotten. At this rate how many rotten mangoes will I have if buy hundred mangoes? ஓகேங்களா? ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி தான். பாருங்கள், பன்னெண்டு மாம்பழத்துக்கு பன்னெண்டு மாம்பழம் வாங்கினா அதில் மூணு மாம்பழம் அழுகிடுது. அப்போ நூறு மாம்பழம் வாங்கினா எத்தனை மாம்பழம் அழுகி இருக்கும்? இதுதான் கேள்வி. அப்படியே இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்துடும். Twelve into x equal to hundred into three. இது அடித்தோன்னா நாலு மூணு பன்னெண்டு, நாலு நூறு அடித்தோன்னா இருபத்தி அஞ்சு. அப்போ ஆன்சர் என்ன? எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி ஐந்து. ஆப்ஷனில் ஆப்ஷன் சி இருபத்தைந்து என்பது இந்த கேள்விக்கான சரியான விடை. ஓகேங்களா? ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறோன்றது தான் இங்கே விஷயமே. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இந்த கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சியில் நிறைய கேட்டிருக்காங்க. இது ஐந்து வச்சு கேட்டிருப்பாங்க, அதே மாதிரி பத்து வச்சும் கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாடல் சம் வந்து நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. பாருங்கள், ஐந்து நபர்கள் ஐந்து வேலைகளை ஐந்து நாட்களில் செய்து முடிப்பர் எனில் ஐம்பது நபர்கள் ஐம்பது வேலையை டேஷ் நாட்களில் முடிப்பர். If five person can do five jobs in five days, then fifty person can do fifteen jobs in dash days. ஓகேங்களா? இது ஃபார்முலா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. M one D one H one equal to M two D two H two. ஓகேங்களா? இதில் எம்னா என்னென்னா மெம்பர்ஸ் அல்லது மென்ஸ், நீங்கள் எதை வேணாலும் வச்சுக்கலாம், ஆட்களை குறிக்கும். ஓகேங்களா? டி ஒன்னா டேஸ், ஓகேங்களா? ஹெச் ஒன்னா ஹவர்ஸ். ஓகேங்களா? டினா டேஸ், ஹெச்னா ஹவர்ஸ். ஓகேங்களா? அது இல்லாமல் ஓகேங்களா, வேலை கொடுத்தா இது ஜென்ரல் ஃபார்முலா. அது இல்லாமல் வேலை கொடுத்தாங்கன்னா டபிள்யூ ஒன். ஓகேங்களா? ஒர்க்குன்றது எங்கே கீழே போடணும்? கீழே போடணும். எங்கே போடணும்னா கீழே போடணும். அதே மாதிரி இங்கே எம் டூ, எம் டூனா மென்ஸ் மெம்பர்ஸ், நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். எம் டூ ஓகேங்களா, ஆட்களை குறிக்கும். டி டூனா டேஸ் ஓகேங்களா. அடுத்ததாக ஹெச் டூனா ஹவர்ஸ், கீழே டபிள்யூ டூ. இப்போ நம்ம கொஷினில் என்னென்ன டேட்டா கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஐந்து நபர்கள், அப்போ ஆட்கள் கொடுத்துருக்காங்க, எம் ஒன் இருக்குது ஓகேங்களா. அதே மாதிரி ஐந்து வேலைகள், ஐந்து வேலைகள்னால் ஒர்க் டன் ஓகேங்களா, ஒர்க்கு ஜாப்ஸ் ஓகேங்களா. அடுத்ததாக ஐந்து நாட்கள் டேஸ் கொடுத்துருக்காங்க, ஆனால் ஹவர்ஸ் இல்லை, ரெண்டுத்துலேயுமே ஹவர்ஸ் இல்லை. அதனால் இந்த ஹவர்ஸை நம்ம எடுத்துக்க தேவையில்லை. ஃபார்முலா என்னவா மாறிடுது? M one into D one divided by W one equal to M two into D two divided by W two ஓகேங்களா. இந்த மாதிரி ஃபார்முலா மாறிடுது. இப்போ எம் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டில் நபர்கள் எவ்வளோ பேர் கொடுத்துருக்காங்க? ஐந்து. ஐந்து அப்படியே போட்டுக்கோங்க. வேலைகள் டபிள்யூ ஓகேங்களா, அதுவும் ஐந்து, நாட்களும் ஐந்து, ஈக்குவல் டு ஓகேங்களா, ஈக்குவல் டு. அதே மாதிரி இந்த சைடு என்ன கொடுத்துருக்காங்க? ஐம்பது ஐம்பதுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ ஐம்பது இன்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? ஐம்பது வேலையை ஓகேங்களா, டபிள்யூ கொடுத்துட்டாங்க. எத்தனை நாட்கள்னு கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே எக்ஸ் ஓகேங்களா. இப்போ இதை சால்வ் பண்ணோன்னா ஆன்சர் முடிஞ்சிடும். ஒன்றுமே இல்லை, அப்படியே பாருங்கள். ஐம்பதுக்கு ஐம்பது கேன்சல், இங்கே ஐந்துக்கு ஐந்து கேன்சல். அப்போ ஆன்சர் என்ன வரும்? இங்கே எக்ஸு ஈக்குவல் டு இங்கே அஞ்சு. அப்போ ஆன்சர் எவ்வளோ? X equal to five. எல்லாம் நிறைய எக்ஸாம்ஸில் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்களா, இது அஞ்சு வச்சு கேட்டிருப்பாங்க, அதே மாதிரி பத்து வச்சும் கேட்டிருப்பாங்க ஓகேங்களா. இதெல்லாம் ரிப்பீட்டடான ஒரு மாடல் கொஷின் ஓகேங்களா. ஐந்து நபர்கள் ஐந்து வேலைக்கு பதிலாக பத்து நபர்கள் பத்து வேலையை பத்து நாட்களில் செய்து முடிப்பரெனில் அந்த மாதிரி கொஷின் போகும் ஓகேங்களா. ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி தான். நீங்கள் ப்ரொசீஜர் படி போட்டாலும் போடலாம், அல்லது இதை பார்த்த உடனே நிறைய பேர் ஆன்சர் போட்டுருவாங்க. இதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி தான் ஓகேங்களா. அடுத்த கேள்விக்கு போவோம். குறியீட்டு மொழியில் அனிமல்ஸ் என்பது எஸ்எல்ஏ எம்ஐஎன்ஏ ஓகேங்களா என குறியிட்டால் ஆன்லைன் என்பதை எவ்வாறு குறிப்பிடலாம்? In certain code languages animals is written as S L A M I N A ஸ்லாமினா ஓகேங்களா. How is online with written that code ஓகேங்களா. அவங்களா ஒரு வார்த்தையை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்தது என்ன நினைப்போம்னா ஏக்கு ஒன்று பிக்கு ரெண்டு இப்படி போட்டே போயிட்டு எஸ்ஸுக்கு என்ன வருது, இதுக்கு அதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் அப்படின்னு நம்ம கேள்வியை அணுகுவோம். ஆனால் கொஷினை நல்லா கவனிக்கணும். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி ஓகேங்களா. அனிமல்ஸ் ஏ இருக்குங்களா, ஏக்கு என்ன எழுதியிருக்காங்க? எஸ்ன்னு எழுதியிருக்காங்க. அனிமல்ஸை தான் என்னென்னு எழுதியிருக்காங்க? ஸ்லாமினா எஸ்எல்ஏ எம்ஐஎன்ஏன்னு எழுதியிருக்காங்க. அப்போ ஏக்கு எஸ்ன்னு எழுதியிருக்காங்க. அப்போது இந்த இந்த தொடர்லேயே ஓகேங்களா, இந்த சென்டென்ஸ்லேயே சாரி இந்த வேர்ட்லேயே ஏதாச்சும் சிங்க் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு இங்கே ஏ பார்த்ததும் இங்கே எஸ் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு லெட்டருக்கு லாஸ்ட் லெட்டரை சிங்க் பண்ணியிருக்கிற மாதிரி எனக்கு தோணுது ஓகேங்களா. அப்போ ஏக்கு எஸ் எடுத்திருக்காங்க. அடுத்த லெட்டர் செக் பண்ணால் நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ என்னுக்கு என்ன எடுத்துருக்கணும்? எல் எடுத்துருக்கணும். அதே மாதிரி என்னுக்கு எல் வந்துருக்குது அடுத்த லெட்டர். அப்போ அடுத்த லெட்டர் ஐக்கு என்ன எடுத்துருக்கணும்? ஏ எடுத்துருக்கணும். அப்போ ஏ. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒன்றுமே இல்லை, அனிமல்ஸை அப்படியே ஃபஸ்ட்டு லெட்டருக்கு லாஸ்ட் லெட்டர் எஸ், என்னுக்கு எல், ஐக்கு ஏ. ஓகேங்களா? எம்முக்கு மட்டும் எம் அப்படியே வரும். திரும்ப ஏக்கு என்ன வரும்? ரிவர்ஸில் அப்படியே ஏக்கு ஐ. ஓகேங்களா? திரும்ப எல்லுக்கு என். ஓகேங்களா? எஸ்ஸுக்கு ஏ. அப்படியே இந்த லெட்டருக்கு இந்த லெட்டரை மேட்ச் பண்ணி வச்சுருக்குறாங்க. அப்போ அதே மாதிரி நம்ம இப்போ இந்த ஆன்லைனை அதே மாதிரி எழுத போகிறோம். ஓகேங்களா? புரிஞ்சிச்சுங்களா? இப்போது ஆன்லைனை அதே மாதிரி எழுதலாம். ஆன்லைன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஓக்கு இ, என்னுக்கு என்னுக்கு என்னு. ஓகேங்களா? அப்புறம் எல்லுக்கு ஐ. இப்போது ஓக்கு என்ன எழுதணும்? ஓக்கு இ. அப்போ ஓக்கு இ, என்னுக்கு என்ன வரும்? என். எல்லுக்கு ஐ, திரும்ப ஐ, ஐக்கு எல், என்னுக்கு என், ஈக்கு ஓ. அப்போது இஎன்ஐ எல்என்ஓ, ஆப்ஷன் ஏ. புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு லெட்டருக்கு லாஸ்ட் லெட்டரு, அதுக்கு முன்னாடி லெட்டருக்கு லாஸ்ட்டுக்கு முன்னாடி இருக்கிற லெட்டர், ஃபஸ்ட்லேருந்து ரெண்டாவது இருக்கிற லெட்டருக்கு லாஸ்ட்லேருந்து ரெண்டாவது இருக்கிற லெட்டர், இப்படியே தான் மாற்றி மாற்றி எழுதி வச்சுருக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? அதே மாதிரி ஓக்கு இ, என்னுக்கு என்னு, எல்லுக்கு ஐ. ஓகேங்களா? இப்படி நம்ம மேட்ச் பண்ணி எழுதணும்னா இந்த சென்டென்ஸ் நமக்கு கிடைக்கும், இந்த வேர்ட் நமக்கு கிடைச்சிடும். ஓகேங்களா? இந்த வார்த்தை நமக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி தான். அடுத்த கேள்வி பாருங்கள். Two comma five comma x comma twenty ஆகிய ரெண்டு கமா ஐந்து கமா எக்ஸ் கமா இருபது ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகிதங்கள் விகித சமமாக இருப்பின் எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? If the ratio formed using the number two comma five comma x comma twenty in the same order இந்த ரேஷியோ இந்த ப்ரொப்போர்ஷன் then X is ஒன்றும் இல்லை, ரெண்டு is to அஞ்சு is to X is to இருபது. ஓகேங்களா? இது ரெண்டும் இது ரெண்டும். ஓகேங்களா? நம்ம ரேஷியோவாக விகிதமாக மாற்றினா எந்த இங்கே எக்ஸு போட்டால் எது வந்து சமமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்கள், two comma five comma x comma twenty இந்த சேம் ஆர்டர். ஓகேங்களா? சமமாக இருக்கிற விகிதத்தை கண்டுபிடிக்கணும். அப்போது ரெண்டு பை அஞ்சு, ரெண்டு பை அஞ்சு ஈக்குவல் டு அதே விகிதத்தில் இங்கே எக்ஸ் பை டுவெண்ட்டி. அப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல ஆப்ஷனில் ஐம்பது நாலு பத்து எட்டுன்னு இருக்குது. இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஆப்ஷன் எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணியும் கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைனா இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணியும் கண்டுபிடிக்கலாம். கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாங்களா? பாருங்கள், இந்த இருபதை இங்கே எடுத்துகிட்டு வரேன். இருபது இன்ட்டு ஐந்து டிவைடட் பை இங்கே ஐந்து இருக்குங்களா? இருபது இன்ட்டு ரெண்டு, சாரி இருபது இன்ட்டு இங்கே ரெண்டு தான் இருக்குது. இருபது இன்ட்டு ரெண்டு டிவைடட் பை ஐந்து divided five equal to x. இப்போ இந்த அஞ்சு அடிச்சோன்னா நாலு அஞ்சு இருபது, அப்போ நாலு ரெண்டு. எக்ஸோட வேல்யூ என்ன வரும்? நாலு ரெண்டு எட்டு. ஓகேங்களா? இப்படியும் கண்டுபிடிக்கலாம். அல்லது ஆப்ஷனை ஒவ்வொன்றா எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணியும் கண்டுபிடிக்கலாம். Two by five equal to x by டுவெண்ட்டியா? ஓகேங்களா, எக்ஸ் பை டுவெண்ட்டி. இப்போ இங்கே அந்த எக்ஸோட வேல்யூ எடுத்து போடணும். இங்கே டூ பை ஃபைவ்னு இருக்குது. இப்போ நம்ம எக்ஸை போட்டோன்னா எட்டு பை இருபதுன்னு வரும். இப்போ இதை நாலாவது வாய்ப்பாடில் அடிச்சோன்னா ரெண்டு நாலு எட்டு, இங்கே அடித்தோன்னா அஞ்சு நாலு இருபது. அப்போது ரெண்டு பை அஞ்சு ஈக்குவல் டு ரெண்டு பை அஞ்சு சமமான விகிதம் கிடைக்குது. நம்ம ஆன்சர் தெரிஞ்சதால் எட்டு எட்டு எடுத்து போட்டோம். அப்படி இல்லைன்னா ப ஐம்பது பத்து நாலுன்னு ஒன்று ஒன்றா போட்டு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா, நார்மலான மெத்தடில் போட்டாலே ஈஸியாக ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஐந்து கேள்விகள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த நாளைக்கு ஓகேங்களா, நாளைக்கு இதே மாதிரி தினம் ஐந்து கணக்குகளில் சந்திப்போம். நன்றி.